ஸ்னேகா மேமுக்கு எனக்கும் அவங்க டிரைவர் மூலமாக இது சொல்லணும் மேம் ஏ உங்களுக்கு இல்லை எல்லாம் நாவுப்படுத்துகிறோம் பயங்கரமா நான் ஆட்டோகிராஃபை விட்டு வெளில போனதுக்கு ஸ்னேகா மேம் தான் காரணம் கார் கூட ராஜேஷர்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் சார் என்ன சொல்றாரோ அவருடைய நிழலாக இருப்பார் ஆமாமா அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு இந்த பொண்ணு நல்லா இருக்கு அப்படின்னு ஆமாமா நல்லா இருக்கு அப்படின்னு பாரு ஓ ஏன்னா அந்த கேரளா கேரக்டருக்கு வந்து அது அவ்வளவா அழகா இருக்கு அவ்வளவு ரசித்து ரசித்து எடுத்துகிட்டு ரெண்டு நாளாக வேண்டான்னு சொல்கிறாரே அப்படின்னு நான் சண்டை போடுறேன் இந்த கதையை வந்து அவன் ராமகிருஷ்ணன் சொன்னது மாதிரி விஜய் சாருக்கு போச்சு பிரபுதேவா சாருக்கு போச்சு அரவிந்தசாமி சார் வச்சு பேசினாரு அப்புறம் ஸ்ரீகாந்த் அப்போ ரோஜா கூட்டம்னு ஒரு படம் வருது அடுத்து அதை வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு யாராருக்கிட்டே அந்த கதையை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்காரு அவர் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த சேகர் சார் அப்புறம் நீங்கள் நடிக்காம வேற யார் நடிக்கிறத அப்படின்ட்டாரு நானும் சும்பதும் ஐயோ யார் சார் பாக்குறது அப்படின்ட்டான் உண்மையை சொல்லவா எல்லாேருக்கும் வணக்கம் பாவம் இதுக்கு முன்னால் ஒரு படம் பார்த்தீங்க இது முடிச்சுட்டு இன்னொரு ஆடியோ அழைச்சி வரையாருக்க பரவாயில்ல ஆட்டோ கிராஃபில் கஷ்டத்தை விட உங்களுக்கு கஷ்டம் கம்மி தான் தெரில இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் உள்ளுக்க வந்ததுலேருந்து அதான் பிளாக் பாண்டியை பார்த்ததுலேருந்து நிறைய ஞாபகங்களை வந்து அதில் ஒரு இருக்கும்ல அந்த மாதிரி நிறைய ஞாபகங்களை அவங்க சினேகா மேம் உள்ளுக்கு வருதா இருக்கட்டும் ஒவ்வொரு ஆளுக்குமே எங்கள் டேரக்டரை பார்க்கும்போது அவ்வளவு ஞாபகங்கள் ஞாபகங்களை வந்து இந்த படம் அவ்வளவு கிளறி விடுது பேசணும் ஒன்றுமே எங்களை பற்றியும் டேரக்டரை பற்றியும் பேசணும்னா அது ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கணும் அதனால் ரொம்ப பேச முடியாது இது ஒரு தனி ஒரு தனி ஷோவாகவே பண்ணலாம் அவ்வளோ பெரிய இது ஏன்னா எனக்கு வந்து அப்போ வந்து சாருக்கு ஆஃபீஸ் கிடையாது அவர் வீட்டுக்கு தான் போவோம் எல்லாரும் அங்கே வீட்டில் தான் சாப்பிடுவோம் அப்போ ஒரு நாள் வந்து இந்த ஆட்டோகிராஃப் அவர் சொன்ன ஃபாரஸ்ட் டாம் காங்ஸ் நடித்த ஃபாரஸ்ட் கம்பின்னு ஒரு படம் பார்த்தார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னாரு அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது ஆனால் ஒரே வாரத்தில் வந்து அந்த ஆட்டோகிராஃப் மாதிரி ஒரு கதை சொன்னார் அது அந்த அந்த முதல் நாள் அந்த கதை சொன்ன நாள் வந்து நாவும் இருக்கு அதுக்குள்ள அப்புறம் வந்து அந்த மல்லிகாவை நடித்த அந்த பொண்ணு காலச்சி வந்து அஸ்டண்ட் ஆகிட்டு தான் அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணு மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொன்னது முதற்கொண்டு அடுத்து கோபிகா கோபிகா வந்து டெஸ்ட் வீட் எடுக்கிறோம் அந்த பொண்ணு அவ்வளவு அந்த கதைக்கு அவ்வளோ அழகாக இருக்குது ஃபோட்டோஸை பார்க்குறோம் சூப்பர்ங்கிறான் ரெண்டு நாள் சென்று இந்த பொண்ணு வேண்டாங்கிறாரு அதுக்கு ரெண்டு பஸ் ஸ்டாண்டாக்டர் எதிர்ப்பு தெரிவிக்கணும் ரெண்டு மூணு பேர் சார் கூட ராஜேசேகர்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் சார் என்ன சொல்கிறாரோ அவருடைய நிழலாக இருப்பார் ஆமாம் அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்பாரு இந்த பொண்ணு நல்லா இருக்கு அப்படின்னு ஆமாம் நல்லா இருக்குது அப்படின்பாரு ஓ அங்கே ஏன்னா அந்த கேரளா கேரக்டருக்கு வந்து அது அவ்வளவு அழகாக இருக்குது அவ்வளோ ரசித்து ரசித்து எடுத்துட்டு ரெண்டு நாள்ல வேண்டாம்னு சொல்கிறாரே அப்படின்னு நான் சண்டை போடுறேன் நீ வேலையை விட்டு போவ அப்படின்ட்டாரு ஓகே நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் அப்போ போகும்போது ஒரு டயலாக் போடுவார் எப்பவுமே நீ என்னை அண்ணனா நினைக்கிறதா இருந்தால் ஒர்க் பண்ணு டேரெக்டராக நினைக்கிறதா இருந்தால் ஓடி போக அப்படின்னு நான் போயிட்டு ரெண்டு தெரு சுற்றிட்டு அப்புறம் திருப்பி வந்துடுவேன் ஏன்னா இப்போ ஆஃபீஸ் ஆஃபீஸில் வந்து நான் தான் தங்கியிருக்கேன் அவர் சொன்ன வீட்டுக்கே போக மாட்டார்ண்ணா அவருக்கு துணைக்கு நான் தான் அவர் சாப்பிடும்போது நான் சாப்பிடணும் யாராவது திட்டுனா ஆமாம் சார் சொல்லணும் எல்லாத்துக்கும் நான் ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது அந்த இது வந்து ஏன்னா அவருடைய கோபம் வருத்தம் சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையுமே வந்து ஜெகன்னண்ணன் வந்து அதே மாதிரி அதிகமாக திட்டு நான் தான் வாங்கியிருக்கேன் அதிக அடி ஜெகன்னனுக்கு அடுத்து நான் சொல்லலாம் ஏன்னா ஜெகன் ஜர்னி ஜேர்னி பெரிய ஜேர்னி எனக்கும் டேரக்டருக்குமான ஜேர்னி அது அது ஒரு பெரிய கதை நாங்கள் மாதிரி சண்டை போட்டிருக்க முடியாது யாருமே எந்த இயக்குனரும் ஒரு உதவி இயக்குனரும் நாங்கள் அடிச்சுக்கிட்டது மாதிரி போட்டிருக்க முடியாது அன்னைக்கு கோவம் வந்துச்சு கோவம் வந்து நான் ப்ரப்ட்டு ஏன்னா ஒரு அந்த படத்தில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல சண்டை போட்டு ரெண்டு மூணுரூவா கோச்சிட்டு போவேன் அப்புறம் இதே டலக்கா போடுவார் அண்ணன்னா இரு இல்லைன்னா போகும்பார் அப்புறம் திருப்பி வருவேன் அப்புறம் திருப்பி ஸ்னேகா மேம் முழுக்க வர்றாங்க அவங்கள எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா இதுக்குள்ளே எல்லாருமே புதுசாக இருக்காங்க ஒரு மார்க்கெட்டுக்கு ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறோம் அப்போ வந்து சண்முகராஜுங்கிறவர் தான் ஐடியா கொடுக்குறாரு ரெனால் ஆட்டோகிராஃப்னு டைட்டில் வைக்கிறோம் ரெனால்ட்ஸ் பண்ணிக்கிட்ட வந்து நம்ம வந்து இது வாங்கலாம் வாங்கினா சினேகா மேம்க்கு அந்த சம்பளத்தை கொடுக்கலாம் ஏன்னா அன்றைக்கி சம்பளம் வந்து ஒவ்வொரு அளவுக்கு கொடுக்குறது அவ்வளோ கஷ்டம் பயங்கரமான ஒரு கஷ்டத்துக்குள்ள வந்து அப்படி ஒரு படம் எடுக்கிறார் இந்த படத்தை எடுக்கிறார் ஏன்னா இந்த கதையை வந்து அவன் ராமகிருஷ்ணன் சொன்னது மாதிரி விஜய் சாருக்கு போச்சு பிரபுதேவா சாருக்கு போச்சு அரவிந்தசாமி சார் வச்சு பேசினார் அப்புறம் ஸ்ரீகாந்த் அப்போ ரோஜா கூட்டம்னு ஒரு படம் வருது அடுத்து அதை வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு யாராருக்கிட்டே அந்த கதையை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்காரு அது அப்புறம் விருப்பப்படவே இல்லை இந்த படத்தை வந்து அவர் ஆட்டோகிராஃபில் அவர் நடிக்கணும் அப்படின்னா ஆட்டோகிராஃப் அவர் எடுத்துக்கிட்டு நடிகராக அதுதான் உண்மை ஏன்னா அவர் எல்லார்ட்டையும் சொல்ல போனார் அந்த கதையை அவர் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் இந்த சேகர் சார் அப்புறம் நீங்கள் நடிக்காமல் வேற யார் நடிக்கிறது அப்படின்ட்டார் நானும் சும்புதோனா ஐயோ யார் சார் பார்க்குறத அப்படின்ட்டான் அதுக்கும் முறைக்காரு ஃபஸ்ட்டு வந்து அவரை நடிக்கவே கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிஞ்சது நானும் சிம்புதவன் மட்டும்தான் வேற எல்லாருமே வந்து ஓகே ஓகேன்ட்டாங்க அப்புறம் ராமகிருஷ்ணா அவன் அவர் லைட்டாக அங்கிட்டும் வருவான் இங்கிட்டும் வருவான் இருக்குது அப்படிம்பா அப்புறம் சூப்பராக இருக்கும் அப்புறம் யாருமே நடிக்கலாம் அப்புறம் நம்ம நடிச்சிட வேண்டியதான் அப்படின்னா அதில் வேற அவர் எங்கள் மேலே கோவம் படம் ஓடுனதுக்கு அப்புறம் எங்களை பார்க்குறாரு நீ தட நடிக்க வேண்டாம்னு சொன்னவன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து செம்மையாக இருக்கும் அப்புறம் ஸ்னேகா மேம் வந்தாங்க ஸ்னேகா மேமுக்கு எனக்கும் அவங்க டிரைவர் மூலமாக இது சொல்லணுமே ஏ உங்களுக்கு நாவல் எல்லாம் நாவப்படுத்துகிறோம் பயங்கரமாக நான் ஆட்டோகிராஃபை விட்டு வெளில போனதுக்கு தான் காரணம் போய் மறுநாள் தங்கர் பச்சன் சார்ட்டை போயிட்டேன் அங்கே தெண்டல்னு ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது அவர் என்னன்னா சண்டைன்னா அவங்க காரணம் கிடையாது அவங்க டிரைவர் வந்து ஒரு நடுவில் ஒரு வேலை பார்த்துட்டாப்புல அப்புறம் வந்து நான் என்னென்னா நான் ஆ டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிறேன் பய எங்கள் இடையேரு பயங்கர கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு அதனால் என்ன பண்ணுவேன் சிலிண்டர் வேணும் பாத்திரங்கள் வேணும் என்ன வேணும்னாலும் வீட்டில் கிடக்கிறது பரணியில் அவங்க வீட்டில் அள்ளி வச்சுருப்பாங்களா அக்கா ராணி அக்கா வச்சுருக்கலாம் எடுத்தாந்து வந்து எடுத்தாந்து நான் அதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம் டேட்டரோட சண்டை வரும் ஆடாக்டர் கோச்சுட்டு போயிட்டாருன்னு அந்த வேலைக்கு நான் தான் பார்க்கணும் நிறைய சார் இடத்துல விட கோச்சிட்டு போயிட்டார் அந்த இடத்துல நான் பார்க்கணும் எல்லாமே நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்னையே போய் உங்கள் ஸ்னேகாவுக்கு அசிங்கப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக்கத்துக்கிட்டு போயிட்டேன் நீ போய் என்ன பண்ணுற உன்னை பார்த்தா ஸ்னேகா மேம்க்கு வந்து கோபம் வரும் மூஞ்சி ஒரு மாதிரியாக ரியாக்ஷன்லாம் மாறும் அது என் படத்துக்கு பாதிக்கும் நீ போய் ஆஃபீஸில் அப்படின்ட்டார் எனக்கு பயங்கரது இந்த படத்துக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இருக்கக்கூடாது அந்த படத்துல இனிமேல் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக்க தூக்கிட்டு போயிட்டேன் திருப்பி வந்தால் அவர் டைலாக் போடுவார் அண்ணனாக இருந்தா அண்ணன் நினைச்சா நீங்க இருரெக்டர் நினச்சா போடாண்டுவார் நான் அதுக்குள்ளே போயிடுறேன் நான் டேரக்டராக தான் நினைச்சேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் ஆனால் உண்மையில இந்த படத்துல மிஸ் பண்ண அந்த படத்துல ஒர்க் பண்ணாலும் இந்த படத்தை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் ஏன்னா ஒவ்வொரு சீனம் அப்போ அந்த படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் இந்த படம் ரிலீஸ் ஆகும் போது அவர் படங்கள்லாம் வாங்கி ரிலீஸ் பண்ணுவார் ஆட்டோகிராஃப் நீ ஒர்க் பண்ணிடலாமா எப்படி வருது அப்படின்னாரு சார் இந்த படம் கன்ஃபார்மாக ஓடும் சார் சூப்பர் ஹிட் ஆகும் சார் இந்த படத்தை வாங்க அப்படின்னா அவர் சொன்னார் ஏமா சேர மூஞ்சி இல்லாமல் ஆடியன்ஸாம் வந்து பார்ப்பாங்க தேட்டருக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னார் அப்புறம் அதே ப்ரொடியூசர் தான் வந்து இந்த படத்தை வந்து ஒரே செக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து சேட்டலைட் வாங்கிட்டு போனார் உங்களுக்கு யாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் அவர் நான் அவ்வளவு சொன்னேன் அவ்வளவு அசிங்கங்கள் அவ்வளவு கஷ்டங்கள் அவ்வளவு வருத்தங்கள் பட்டாலும் ஒரு படம் நேர்மையாக உண்மையாக இருந்தால் அது ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஆட்டோகிராஃப் இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்ததுக்கு வந்து ஏன்னா அன்றைக்கி அங்கே டேரக்டர் பட்ட கஷ்டம் தான் இன்றைக்கும் நாளான் தயாரிப்பாளராகிறதுக்கு ஒரு மெரினாங்கிற ஒரு படம் எடுக்கிறதுக்கெலாம் ஒரு பெரிய உதவியாக இருந்தது நீங்கள் இப்போ என் அஸ்டண்டை நான் என்னை அங்கே உட்கார வச்சுட்டு இங்கே பேச வச்சால் என்னை கிளி கிளின்னு கிளிப்பாங்க ஏன்னா ஒரு டேரக்டருக்கும் ஒரு அஸ்டண்டருக்குமான ஒரு உறவு அதுதான் தான் ஏன்னா நான் டேரக்டர் ஆகும்போது தான் டேரக்டராக இருக்கிறது அதோடைய வேல்யூ எவ்வளோ பெரிய கஷ்டம் அது எவ்வளோ பெரிய டென்ஷனை கொடுக்கும் அது எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கும் நம்மளை நம்பி போடுற ப்ரொடியூசருக்காக நம்ம எவ்வளோ ப்ரெஷரில் இருப்போம் அப்படிங்கிறத நான் டேரக்டர் ஆகும்போது தான் அவர் திட்டி வருத்தப்பட்டு தினமெல்லாம் நான் டேரக்டர் ஆகும்போது தான் அடடா நம்ம டேரக்டர் எவ்வளோ திட்டி இருக்கும் அப்படின்னு வருத்தப்பட்ட நாட்கள் நிறைய நாட்கள் சார் இன்றைக்கி என் ஸ்டாண்ட்லேயும் என்னை திட்டிக்கிட்டு இருப்பாங்க அவங்களும் கண்டிப்பாக டைரக்டர் ஆகும்போது அது நம்மளுடைய அந்த இது புரியும் நான் உண்மையிலே உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் நிறைய இன்னைக்கும் உங்களுடைய பாதிப்பு எனக்கு நிறைய இருக்கும் ஆஃபீஸ் போடுறது கூட ராமகிருஷ்ணன் ஜெகன்லாம் சொல்லுவார் டே ஆஃபீஸோட அவர் மாதிரியாடா போடணும் நான் அவர் மாதிரி தான் உட்காருவேன் அதை நக்கல் பண்ணிக்கிட்டே இருப்பான் ராமகிருஷ்ணன் வந்து உமாபதி சொல்லுவான் டேய் மன்பா நீர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கடா அப்படின்னு பாருங்கள் அந்த பாதிப்பு இல்லாமல் படம் எடுக்க முடியாது உண்மையிலே உமா இந்த படம் வந்து ஜெகன்னா உமாபதி தாய்மானவன் சிம்புதேவன் ராமகிருஷ்ணன் ஜெகதீஷு நிறைய எங்களுக்கு ஒரு சொந்தங்களை கொடுத்தது இன்றைக்கி நாங்கள் சேர்ந்து இதுவாக இருக்கிறதுக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களுக்கு பெரிய விஷிட்டிங் கார்டு இது இந்த படத்தை பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம் அந்த சார் சாங்கு அந்த பா அந்த பாட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா அவங்க ஸ்நேகமாக போட்டிருப்போம்ல அந்த ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது அப்படிங்கிற பாட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து ஒரு ஃபில்ம் டேரக்டராக இருப்பார் வண்ணத்து பூச்சிகளால் கண் விழிக்க வாய்க்காலோடு மீனோடு நான் நான்குளிக்க அப்படின்னு வரும் அவ்வளவு மாற்றங்கள் இந்த படத்தில் பற்றி பேசலாம் அது கண்டிப்பாக அந்த படம் இன்றைக்கி உள்ள ஆடியன்ஸ் கண்டிப்பாக அதை கொண்டாடுவாங்க இதுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் மீட்டு கண்டிப்பாக எங்கள் டைரக்டர் வைப்பார் அந்த சக்ஸஸ் மீட்டில் இன்னும் நிறைய பேசுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது வாழ்த்துக்கள் நன்றி ஸ்னேகம் மேம் சாரி சொன்னதுனால ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன் அதுக்கப்புறம் நாங்கள் எனக்கு மெரினானு ஒரு படம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டைமாக அந்த டயத்தில் நாங்கள் தான் ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன் அது எதுவாக சொல்ல முடியாது ஒரு ப்ரொமோ சாங் பண்ண வணக்கம் வளைவிக்கும் சென்னை அப்படின்னா அதில் போய் அந்த ஃபோன் பண்ணி கேட்டேன் மேம் எனக்கு ஒரு அந்த சாங் ப்ரொமோ சாங் ஒன்று பண்ணுறதுக்கு எனக்கு பாடி கொடுக்க முடியுமா அப்படின் ஐயோ உடனே வாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டிலேயே வச்சு பாடி கொடுத்தாங்க ரொம்ப தேங்க்ஸ் மேம் அதை சொன்ன ஒன்றாது கோர்க்கணும்னு நினச்சி அதை மறந்துட்டேன் அதே மாதிரி அமிரனனுக்கும் நன்றி அன்னைக்கு பாடி கொடுத்தீங்க ரொம்ப தேங்க்யூ நன்றி எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு நான் பிறப்புறேன் தேங்க்யூ